Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இருபது கிராமங்களுக்கு செல்லக்கூடிய குறுகிய பாலத்தை பெரிய பாலமாக கட்டித்தராததால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் சுவரொட்டி ஒட்டியதால் பரபரப்பு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள தென்பரை பகுதி தஞ்சை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாகும். இந்த பகுதியில் மன்னார்குடி முதல் முத்துப்பேட்டை சாலையில் பாலையூர் தென்பரை இணைப்பு பாலம் அமைந்துள்ளது. இந்த பாலம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட பாலமாகும். இந்த பாலத்தின் வழியாகத்தான் தெற்கு தென்பரை, மேலக்கரை தென்பரை, சமுதாயம், கோவிந்த நத்தம், மேல் நத்தம், வல்லூர் தச்சன் வயல், திருமக்கோட்டை உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த பாலத்தின் வழியாக தான் தினந்தோறும் கடந்து செல்லுகின்றனர். குறிப்பாக அன்றாடம் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள், தினக்கூலி வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் இந்த பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. இந்த பாலம் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சேதமடைந்துள்ளதால் இது குறித்து இந்த பாலத்தை சரி செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இதுவரை யாவரும் செவிசாய்க்கவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அந்த பகுதியைச் சுற்றி பல்வேறு பகுதிகளில் சுவரொட்டி ஒட்டியதால் தற்போது பரபரப்பு நிலவியுள்ளது. மேலும் இந்த பாலத்தை இதே இடத்தில் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்போம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
அவன்கிட்டயும் ஃபோன் அடித்து சொல்லுங்கண்ணே, தலைக்கிட்டையும் லைனில் சிக்கிறாங்க. அவன்கிட்டயும் நிறைய பேர் கேட்பாங்கல்ல. ஆ வேலை எதுவும் போனால் நிறைய பேர் கேட்பாங்க. ஆ சரி.
உங்க நம்பரு
போடுவானே.
முந்நூறு வீடு இருக்கு, முந்நூறு வீடு இருக்காங்க, அரெஸ்ட் பண்ணட்டும். முந்நூறு வீட்டுக்காரங்க அரெஸ்ட் பண்ணட்டும். கேஸ் போட்டோம். முந்நூறு வீட்டுக்காரங்க கேஸ் போட்டோம். அவ்வளோதான். முந்நூறு வீட்டுக்காரங்க கேஸ் போட்டோம்.
தமிழெல்லாம் வீட்டுக்குள்ள ஓடி போய் படுத்துக்கிறான். வரமாட்டான்.
வணக்கம். தென்பரை கிராமத்துக்காக நான் பேச வந்திருக்கேன். இந்த பாலம் கட்ட சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து புதிய பாலம் கட்டி தர சொல்லி இந்த பழைய பாலம் வந்து டேமேஜ் ஆகிட்டு, பழைய பாலத்திலேயே இன்னமும் வந்து அதே தொ இது பண்ணி இது பண்ணி அந்த டேமேஜ் ஒர்க்கு பார்த்து பார்த்து இதிலே போக சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எப்போ விழுவுங்கிற கண்டிஷன் இல்லை. தொண்ணூற்றி ஆறுலேருந்து இன்றைக்கி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு வருஷம் ஆகிடுச்சு. இப்போயும் அதே டேமேஜில் தான் இருக்குது. இப்போ நாங்கள் புது பாலம் கேட்டு தான் தேர்தல் புறக்கணிப்பை பண்ணியிருக்கிறோம். இந்த புதுசாக பாலம் கட்டுறதுக்கான எந்த ஒரு ஜியோவும் இது வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல. எல்லா எலெக்ஷனுக்கும் வந்து வந்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் யாரும் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கண்டாதான் இந்த எலெக்ஷன் புறக்கணிப்பை நாங்கள் கைவிடுவோம். அது வந்து கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக எடுத்த முடிவில் கிராம சம்பந்தமாக நான் இதை இதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
எத்தனை கிராமம் இது?
ஒரு இருபது கிராமங்கள் இதில் பயனடையுது.
இருக்குது, நிறையா இருக்குது.
காலேஜ் பிள்ளைங்க, பஸ்ஸு போக்குவரத்து, முத்துப்பேட்டை மன்னார்குடி, இது எல்லாமே வந்து இந்த ரோட்டில் தான் நாங்கள் போக்குவரத்து. நாங்கள் இதுக்கு அங்கிட்டு போனால் திருமக்கோட்டை போய் தான் பஸ் ஏறணும். திருமக்கோட்டை போனாலும் முத்துப்பேட்டைக்கு பஸ் ஏற முடியாது. இப்போ திருமக்கோட்டையில் உள்ளவங்களே முத்துப்பேட்டை பஸ் இங்கே தான் வந்து ஏறுவாங்க. அந்த அந்த பக்கம் ஃபுல்லாகவே மேலநத்தம் வரைக்கும். அதான் ஒரு இருபது கிராமங்கள் இந்த இந்த பஸ்ஸு போக்குவரத்தை தான் நம்பியிருக்காங்க. முத்துப்பேட்டைக்கு வேறு வழி கிடையாது. பஸ்ஸு ரூட்டுன்னா இந்த பாலையூர் ரூட்டு தான். பாலையூர், முத்துப்பேட்டை, மன்னார்குடி.
ஓகே ஓகே.
எல்லாம் போக முடியலை, வேனு போக முடியல, மற்றது எதுவுமே போக முடியல. போக முடியலங்கிறப்போ இப்போ எல்லாம் பாதிக்குது. இப்போ நம்ம ஊர்லேருந்து மேலக்காடு, சமுதாயம், கோயந்தநத்தம், வல்லூர், திருமோட்டைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் நல்ல பாலம். அப்போ சித்தப்பா தான் கொண்டு வந்தது பிரசிடண்ட்டாக இருந்தப்போ முருகையனை வச்சு. இந்த பாலம் அங்கிது இங்கிது கட்டினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கத்தில் அறுபது வருஷம் ஆகிறது.
இந்த பாலம் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? இந்த பாலத்தினால உங்களுக்கு என்ன பிரச்சனை? சின்ன பாலமாக இருந்தால் என்ன பிரச்சனை?
இந்த எதுவுமே சின்ன ரொம்ப சின்ன பாலமாக இருக்குது, எதுவுமே நடவடிக்கை எடுக்கப்படல.
ஆ ஆ
இந்த பாலத்தினால ரொம்ப பாதிக்கப்படுறோம் எல்லாருமே. இந்த எதுவுமே போக முடியல, காரு வேனு எதுவுமே போக முடியல. சும்மா டப்பா இதாக இருக்குது, சிம்பிள் பாலமாக தான் இருக்குது தவிர அப்படி அதான் அந்த இது ரொம்ப தடங்கலாக இருக்கிறது.
எதனால் நோட்டீஸ் ஒட்டுனீங்க?
எந்த இதுவுமே செய்ய முடில, போக முடில, வர முடில, வேனுக்குன்னு எதுவுமே போக முடியாது. அதான் அந்த லாரியெல்லாம் போகணுன்னா அந்த பாலம் கட்டினா தான் நல்லது. முன்னாடியே அந்த பாலம் கட்டுறதா இருந்துச்சு, வடக்கே கொண்டு போயிட்டாங்க. இப்போ அங்கே கட்டினீங்கன்னா பாலம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்துல தான் இதுக்காக தான் ரொம்ப இது பண்ணுறோம், ஆவலாக இருக்கிறோம். எப்போ கட்டுவீங்க? அதை முடித்தாங்க தான் ரொம்ப இதாக இருக்கும், தடங்கல் இல்லாமல் இருக்கும்.
சரி, ஓகே.